உனக்காக தானே மனுக்கோலம் கொண்டே மரித்தாரே தேவன் சிலுவையிலே. உன் பாவம் யாவும் தம்மீது சுமந்தே செங்குருதி சிந்தி மீட்பளித்தார். அந்த நாயகனின் தியாகத்தினாலே உந்தன் பாவங்களும் உன்னை விட்டு போகுமே. இந்த நல்மேய்ப்பன் மந்தையிலே சேர்வதே நித்திய வாழ்வுதனை அடையும் மார்க்கமே. இந்த பூவுலகில் வாழும் மனிதா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 39ஆம் வசனத்தில் அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, இந்த பொல்லாத விபச்சார சந்ததியார் அடையாளத்தை தேடுகிறார்கள், ஆனாலும் யோனா தீர்க்கதரிசியின் அடையாளமே அன்றி வேற அடையாளம் இவர்களுக்கு கொடுக்கப்படுவதில்லை என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறினார் என்பதை வாசிக்கிறோம். பரிசேயர்களிலும் வேதபாரகரிலும் சிலர் ஆண்டவரை நோக்கி, போதகரே, உம்மால் ஒரு அடையாளத்தை காண விரும்புகிறோம் என்றார்கள். அவர்களுடைய அந்த கேள்விக்கு பதிலாகத்தான் ஆண்டவர் இவ்வாறு கூறினார். அவர்கள் அவர் தேவன் என்பதை நிரூபிக்கும்படியாக அடையாளத்தை தேடுகிறார்கள். தேவன் மனுஷனின் விசுவாசம் ஸ்திரப்படுவதற்காக பலவிதமான அடையாளங்களை அவ்வப்போது காண்பித்து வந்தார். ஆனால் மனுஷர் தேவனை பரீட்சை பார்ப்பதற்காக அடையாளத்தை தேடினபோது தேவன் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் தீய செயல்களால் சோதிக்கப்படுபவரும் அல்ல, அவர் ஒருவரையும் சோதிக்கிறவரும் அல்ல. ஒவ்வொரு மனிதனும் தன் தன் இச்சையினால் இழுப்புண்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். பின்பு இச்சையானது கற்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும், பாவம் பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும் என்று யாக்கோபு நிருபத்திலே நாம் வாசிக்கிறோம். மரணம் மனிதனை சதா காலமும் தேவனிடமிருந்து பிரித்து விடுகிறது. இந்த நிரந்தர பிரிவிலிருந்து மனிதனை காப்பதற்காகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகில் மனிதனாக அவதரித்தார். எல்லா மனுக்குலத்தின் பாவத்தையும் தன்மீது ஏற்றுக்கொண்டு கல்வாரி சிலுவையில் தம்மைத்தாமே பலியாக ஒப்பு கொடுத்தார். அவர் களங்கமற்றவராக மாசற்றவராக இருந்தபோதும் மனுக்குலத்தின் பாவபாரத்தை ஏற்று தம்முடைய சரீரத்திலே அந்த பாவத்தினால் மனுக்குலத்திற்கு வரும் தண்டனையை ஏற்றுக்கொண்டு மரித்தார். மூன்றாம் நாளில் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்தார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அவருடைய பலிமரணத்தில் விசுவாசம் வைத்து அவரை ஆண்டவராகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்பவர்களுக்கு ஆண்டவர் பாவ மன்னிப்பும் இரட்சிப்பும் அருளுகிறார். பாவத்தினால் தேவனை விட்டு பிரிக்கப்பட்ட மனிதன் மீண்டும் தேவனோடு ஒப்புரவாக்கப்படுகிறான். தேவனுடைய பிள்ளையாய் சதா காலமும் அவரோடு வாழும் பாக்கியம் பெறுகிறான். நீங்களும் அவ்வாறு மன்னிப்படைந்து தேவனோடு ஒப்புரவாக்கப்பட வேண்டும் என்பதே உங்களை குறித்து நாங்கள் செய்யும் ஜெபமாக இருக்கிறது. ஆமேன். நன்றி.